தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, நடப்பாண்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக 91% பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி முதல் இன்று வரை பெய்த தென்மேற்கு பருவமழையின் அளவு 144.9 மில்லிமீட்டர் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இயல்பாக தென்மேற்கு பருவமழையின் அளவு 76 மில்லிமீட்டர் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் வீரகுமார், எதற்காக இப்படி கூடுதலாக மழை பெய்கிறது? இது இயல்பை விட ஏன் இவ்வளோ கூடுதலா இருக்குன்னுட்டு வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது பற்றியான கூடுதல் தகவலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சாந்தி. தென்மேற்கு பருவமழையானது இந்தியாவில் அதிகபட்சமாக 91% அதிகபட்சமாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மே 30ஆம் தேதி கேரளாவில் தொடங்கிய இந்த தென்மேற்கு பருவமழையானது அடுத்தடுத்த நாட்களாக தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் மாவட்டங்கள் வழியாக தமிழகத்தில் தீவிரமடைந்ததை பார்க்க முடிந்தது. அதே போலவே தற்போது இந்த தென்மேற்கு பருவமழையானது 91% அதிகபட்சமாக பெய்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதி முதல் இன்று வரை, அதாவது ஜூலை 13ஆம் தேதி வரை இயல்பு மழையாக 76 மில்லிமீட்டர் சதவீத மழையானது பெய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழையானது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் 144.9 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. எனவே இது இயல்பிலிருந்து 91% அதிகபட்சமாக பெய்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தீவிரமடைந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையினுடைய தாக்கத்தின் காரணமாகவும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாகவும் வெப்பச்சலனத்தின் காரணமாக கூட இந்த தென்மேற்கு பருவமழையின் சதவீதமானது அதிகரித்திருக்கலாம் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.